தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குரு பகவான் தான் ராசி அதிபதி. இதனால இயற்கையாகவே பணங்கிறது இவங்களுக்கு எப்போதுமே உங்க வாழ்க்கையில ஏற்ற முடியும்னு சொல்லலாம். பணம் விட பணத்தை விட உங்களுக்கு எப்பயுமே குணம்தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. தனுசு ராசியில பிறக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தா இளமையிலிருந்தே பெரியவங்களுக்கு மூத்தவங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு குழந்தைகளா தான் வளருவாங்க. அதே மாதிரி பெரியவங்க மாதிரி நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். புத்தி சொல்லக்கூடியவங்களாவும் விளங்குவாங்க. கொஞ்சம் அசந்தா பெரியவங்களுக்கு கூட இப்படி செய் அப்படி செய்யு அதிகாரம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இன்பத்தோட பேர் தான் தனுசுன்னே சொல்லலாம். ஏன்னா மனசை எப்போதும் மகிழ்ச்சியா வச்சிருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. தன்னார்வங்கிறது உங்களுக்கு எப்போதுமே சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயமும் இவங்க ஆராதிக்கவும் செய்வாங்க. எதிர்பார்ப்புடைய இருக்கக்கூடிய ஒரு குணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும்னே சொல்லலாம். வெளிப்படையான குணம் இருக்கும். நட்புணர்வோட பழகக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும். உள்ள ஒன்று வச்சு புறம் ஒன்று பேச தெரியாது. கள்ளம் காப்படம் சூது எல்லாமே கிடையாது. அந்த நேரத்துல அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே வெளிப்படுத்திடுவாங்கன்னு சொல்லலாம். ஆனா தனிமைன்னு வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பயம். எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியோட மனிதர்களோட சுத்தி இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் இவங்களுக்கு கோபம் அதிகம் தான். ஏன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதிகமா இருக்கும். சட்டுன்னு தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திடுவாங்கன்னு சொல்லலாம். தாய் மேல அதிகப்படியான பாசங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். சின்ன வயசுலயே அம்மாவோட வாசத்துல இருக்க விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அதை ரசிக்கவும் செய்வாங்க. பெரும்பாலுமே தனுசு ராசிக்காரங்களா இருந்தா நீங்க இளமை பருவத்துல, அதாவது குழந்தை பருவத்துல உங்க தாயோட சேலையை போத்திக்கிட்டு தான் படுத்திருப்பீங்க. இது உண்மையா இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதே மாதிரி தாய் பாசமிக்க இருக்கக்கூடியவங்களா நீங்க ஒரு தாய் ரோல் மாடலா எடுத்துக்கவும் தயங்க மாட்டீங்க. தந்தை மேல பாசம் இருந்தாலுமே தாயை ஒரு முன்னுதாரணமா கொண்டு வளரக்கூடியவங்களா தான் நீங்க இருப்பீங்க. நல்ல பேர் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் சின்ன வயசுல இருந்து இருக்கும். நல்ல பிள்ளைன்னு பேர் எடுக்கவும் நீங்க ரொம்ப கவனமாவும் இருப்பீங்க. நீங்க அதை எடுக்கவும் செய்வாங்கன்னு சொல்லலாம். நல்லவன் வாழ்வான், கெட்டவன் அழிவாங்கிற ஒரு கருத்துங்கிறது எப்போதுமே இருக்கும். அதனால அறம் வெல்லுங்கிற ஒரு எண்ணத்தோட எப்போதுமே நேர்மறை சிந்தனை உங்ககிட்ட இருக்குன்னு சொல்லலாம். எவ்வளவு சிக்கலான நேரமா இருந்தாலும் சரி நேர்மை தவறாத செயல்படக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். தனுசு ராசி பெண்களா இருந்தா பொறுத்த வரைக்குமே குடும்பத்து மேல அதிகப்படியான பாசம் கொண்டவங்களா இருப்பாங்க. குடும்பமா இருக்கட்டும், அலுவலகமா இருக்கட்டும், எந்த இடமா இருந்தாலும் சரி சிறந்து விளங்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி இவங்க பேச தொடங்குறப்ப ஒரு கொக்கி போட தான் பேசுவாங்க. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கேட்டு தான் எதிராளிக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி தான் அவங்க பேசவே ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு மூணு மணி நேரம் ஆனாலும் சரி இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு மெல்ல திரைக்கதை வசனம் எல்லாமே கொடுத்து விவரிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பேசுறதை நாம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். மொத்தத்துல இவங்க ஒரு சிறந்த இல்லத்தரசி, மிகச்சிறந்த தாய்மார்கள்னு சொல்லலாம். தன்னோட குழந்தை, கணவன், புகுந்த வீடு, பிறந்த வீடு எல்லாத்தையுமே சரியா மேம்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி கலை ஆர்வமும் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, தனுசு ராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலவீனம் என்னன்னா எதையுமே அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுருவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு நிலையான இலக்கை நோக்கி பயணிக்கிறப்ப நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
தொடர்ந்து தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க இனி வரக்கூடிய இருபது நாட்களுக்கு பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் இந்த பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எப்போதுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே வாழ்க்கையில நிறைய கொஞ்சம் போராட்டம்னு சொல்லலாம். மனசை எப்போதும் சந்தோஷமா வச்சிருக்குன்னு தான் நினைப்பீங்க. ஆனா ஏதாவது ஒரு வகையில உடல்நல பாதிப்பு, உங்க குழந்தைகளோட உடல்நல பாதிப்பு, வாழ்க்கை துணைக்கு உடல்நல பாதிப்புன்னு இருந்திருக்கும். இதனாலே பணம் விரயம் நிறைய ஏற்பட்டிருக்கலாம் இது வரைக்குமே. அதே மாதிரி தொழில் நீங்க நல்லபடியா தொடங்கணும்னு முயற்சி கொடுத்தா கூட ஆரம்பத்துல நல்லபடியா வந்து இடையில இடையில நிறைய தடங்கள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். வீட்டில் தாய் தந்தையோட ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது, அவங்கக்கிட்டே வாக்குவாதம் நடக்கிறது, சொந்த பந்தங்களிடையே நிறைய மனசாபங்கள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு கடமை நீ செய்யறங்கிற வாழ்க்கையை தான் நீங்கள் இது வரைக்குமே வாழ்ந்துட்டு வந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேச்சு வார்த்தையில இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இயல்பாகவே நண்பர்கள் யாரு எதிரி யாருன்னு தெரியாத அளவுக்கு மனசு குழம்பி போயிருக்கிறீங்க. நல்லா பழகக்கூடிய நண்பர்களாக இருந்தாலுமே முதுகுக்கு பின்னாடி குத்தக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்க. உங்கள் மேலே தேவையில்லாத வீண் பழி எல்லாமே ஏற்பட்டிருக்கலாம். இனி நீங்கள் கற்ற பாடங்களில் இருந்தே நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்புங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு எல்லாமே இனி நீங்கும். இது வரைக்குமே சின்ன சின்னதாக எங்கேயாவது கைகளில் அடிபடுறது மாதிரியான பிரச்சனை இருந்திருக்கலாம், அதுவும் நீங்க வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் பொறுத்த வரைக்குமே, உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும். வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவும் கொஞ்சம் இருக்கும். சுப செலவு எல்லாமே இந்த நேரத்தில் தவிர்க்க முடியாது. அதனால பணத்தை கொஞ்சம் கையிருப்பு வச்சிருக்க பாருங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி, உங்க குழந்தைகளுக்கு வேலை தேடக்கூடிய முயற்சி, இது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனை கொடுத்து தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த காலங்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல மகிழ்ச்சி, மன அமைதி பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே அனுகூலமான பலன் தான். சனி பகவான் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி தருவார். வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் சலுகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிறுவன மாற்றம், அதிக ஊதியம், இது எல்லாமே நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சனி பகவானும் ராகுவும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நல்ல முறையில பிரகாசிக்கிறாங்க. புகழ் வாய்ந்த மாற்றம்னு சொல்லலாம். நல்ல மாற்றம் வர்த்தக துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் வேலையாட்கள் மூலமா பிரச்சனை ஏற்படலாம், கவனமா இருங்க. குடும்பத்தை நிலையோடு சமாளிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இருந்தாலும் இனி அடுத்தடுத்து நல்ல மாற்றம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்துல வருமானமும் வாய்ப்பும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், கவனமா இருக்க பாருங்க. ஆடம்பர செலவு எல்லாமே குறைச்சிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் இந்த நேரத்துல நிதி நிலைமை உங்களால சமாளிக்க முடியும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கிரக நிலை சிறப்பாக தான் இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கும். ஆனா மனசுல நிம்மதிங்கிறது இருக்காது. நிலையான ஒரு உறுதியோட எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவெடுங்க. தெளிவா நீங்க நீங்க செயல்படுறதா இந்த நேரத்துல நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்.
மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க படிப்புண்டு நீங்க உண்டு இருந்துக்கிட்டீங்கன்னா நல்லது. எந்த நண்பர்களாக இருக்கட்டும் உறவினராக இருக்கட்டும் அவங்களுடைய சகவாசம் கொஞ்சம் நீங்க குறைச்சிக்க பாருங்க. ஏன்னா இந்த காலத்துல வீணான பழி, மன உளைச்சல் ஏற்படும். இதனால கல்வியில பாதிப்பு ஏற்படலாம். கொஞ்சம் இதை எல்லாமே நீங்க தள்ளி வச்சுட்டு படிப்புல முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம், எல்லாத்துலயுமே வெற்றிங்கிறது உண்டு. நேர்முக தேர்வு எடுத்துக்கிட்டீங்கனாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கடின உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் விளைச்சல் கொஞ்சம் கம்மி தான். இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தகுந்த மகசூலை பயிர் செய்யுங்க. கால்நடை பராமரிப்பு செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆடு மாடு நோய் வாய்ப்படுறது, அதுக்காக வைத்திய செலவு ஏற்படுறது, இது எல்லாமே ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது ஏற்பட்டு தான் நீங்கும். குடும்ப ஒற்றுமை குறையாம பார்த்துக்கங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பரஸ்பரம் அந்யோன்யம் பாதிக்காம பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்க குடும்ப வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய பாதிப்புமே இல்லை. சுக்கிரன் பலம் பெற்று இருக்கிறதால புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரமாக தான் இருக்குது. வேலை பார்க்கக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். மனசுல நிம்மதி மகிழ்ச்சி ஏற்படும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கற்பனையா நீங்களே நிறைய கவலைகளை வளர்த்துட்டு இருக்கிறீங்க. அது எல்லாமே தவிர்க்க பாருங்க. பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. கொஞ்சம் நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கணும். மற்றவங்க கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடுங்கிறது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். முன்னோர் வழிபாடுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் தான். உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து பல்வேறு விதமான பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா செய்யக்கூடிய ஒரே விஷயம் உடனடியாக குலதெய்வ வழிபாடு செய்ய தொடங்கணும். முன்னோர் வழிபாடு நீங்க செய்ய தொடங்கணும். இது செய்யறப்ப நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல குறிப்பா துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. தனுசு ராசி அன்பர்கள் துர்க்கைக்கு நீங்க வழி விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி வாகனங்களை நீங்க கொஞ்சம் போகிறப்ப இந்த நேரத்துல கவனமா இருக்க பாருங்க. குறிப்பா அந்த இரவு நேர பயணங்கள்ல கவனமா இருந்துக்க பாருங்க. அதே மாதிரி குடும்ப செலவுக்காக கொஞ்சம் இந்த நேரத்துல கடனை அதிகப்படுத்துறதும் வேண்டாம். தவிர்க்க முடியலைன்னா மட்டும் ஒரு அத்தியாவசிய செலவாக இருந்தால் மட்டும் கடன் வாங்குறது நல்லது. அதை கூடிய சீக்கிரமே தீர்க்கணும், நீங்க கடனை அடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கூடுதல் உழைப்பு கொடுக்க தயங்காதீங்க. நிச்சயம் உழைப்புக்கு தகுந்த பலன்கிறது கிடைக்கும். அதே மாதிரி இந்த வயசானவங்களா இருந்தால் இரவு நேரத்துல கழிப்பறைக்கு போகிறது, குளிக்க போகிறது, இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல வேலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். ஆனா உழைப்புக்கேற்ற கூலியை சனி பகவான் நிச்சயம் தருவாரு. அதனால உழைப்பு கொடுக்க தயங்காதீங்க. திறமைங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்குது. லாபமும் உங்களால் கண்டிப்பா ஈட்ட முடியும். பல வகையிலையும் உதவி ஆதரவும் சிறப்பா இருக்கிறப்ப நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டியதில்லை. நல்ல மாற்றம் உண்டாகும். வருமானத்தை உயர்த்துறதுக்கு நல்ல வழி கிடைக்கும்னு சொல்லலாம். சாதுரியமா பொறுமையா நீங்க கையாளுறது மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைப்படுது.
ரொம்ப முக்கியமாக இந்த இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் கண் விழிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வேண்டாம். இது உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி உங்கள் சகோதரர்களும் பண உதவி இந்த நேரத்தில் தேவைப்படும். பண உதவி நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பாராட்டு இந்த நேரத்தில் கிடைக்கும். தேவையான விஷயம் உங்களால் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையானதையும் வாங்கி போடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கசப்புங்கிறது குடும்ப வாழ்க்கையில இனி இல்லை, இனிமே சிறப்பாக இருக்குது. உதாசனப்படுத்தாதீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை துணையோட வார்த்தைக்கு உதாசனப்படுத்தாதீங்க. மற்றபடி எந் எந்த அளவுக்கும் பெரிய பாதிப்பு இல்லை. தடித்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி ஏற்படக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து புதுசாக முதலீடு மூலமான விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அளவோட எதுலையுமே ஆரம்பத்தில் தொடங்க பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனம் தளராமல் செயல்படுங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நண்பர்கள் உறவினர் வகையில் கொஞ்சம் பழக்க வழக்கங்களை கவனமா இருங்க. புது தெம்போடு செயல்பட்டீங்கன்னா அடுத்தடுத்து நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படி பட்ட பலன்கள் எல்லாமே பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.